மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃப் தான் இன்றைக்கி சமையல் செய்கிறாங்க, மீன் குழம்பு வைக்கிறாங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அப்புறம்
சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
சீரகம் போடுறாங்க பாருங்கள்.
இவ்வளோ போதும்.
சீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூனுக்கு போடுங்க. மக்களே பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன போடுறாங்க பாருங்கள். இஞ்சி இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம் வச்சுக்கங்களேன், பூண்டு ஒரு ஐம்பது கிராம், அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ போட்டிருக்காங்க உரித்து, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
ரெண்டு கட்டை.
பார்த்தா தெரியும். இது நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு போடுறாங்க பார்த்துங்க. அளவு இப்போயே சொல்லிடுறேன், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் வணங்குறதுக்காக போட்டிருக்காங்க. இது நல்லா வணங்கட்டும். மீன் குழம்பு ஈஸியான முறையில் செய்கிறாங்க மக்களே. ஈஸியான முறையில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டக்குன்னு வேலை முடிஞ்சுது. இந்த மாதிரி சிம்பிளாக தாளித்து விட்டு தக்காளி உள்ளே போட்டு நல்லா வணக்கி அதை வந்து நம்ம அரைச்சிட்டோம்னா முடிஞ்சுது. மசாலா ஆயிரும், பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதை வந்து நம்ம கடுகு வெந்தயமெல்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு வணக்கினா முடிஞ்சுது. நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி. தேவைக்கேற்ப உங்களுக்கு தேங்காய் வேணும்னா தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். தேங்காய் வேணும்னா போட்டுக்குங்க, தேங்காய் வேணும்னா போடலைன்னா விட்டுடலாம். தேங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் போடலாம் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இது நல்லா வணங்கட்டும். இப்போ தக்காளி வந்து நம்ம ஒரு அஞ்சு தக்காளி போடுறோம் பாருங்கள். மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த ஆப்பிள் தக்காளி தான் போட்டிருக்கிறோம். இதுக்கு வந்து நீங்கள் நாட்டு தக்காளி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், இப்போ மறுபடியும் கொஞ்சம் உப்பு போடுறாங்க. முதல்ல ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டாங்க, இப்போ மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்காங்க. ஏன்னா வ வணங்குறதுக்காக போடுறாங்க. அது கூட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு கொத்து அந்த மாதிரி ரெண்டு கொத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இது வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம என்னென்ன மசாலா உள்ளே போடுறோங்கிறத காட்டுறோம் பாருங்கள். ஓகே, யார் யாருக்கு மத்தி மீன் குழம்பு பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் மக்களே. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓகே, மஞ்சத்தூள் வந்து மெயினாக போட்டே ஆகணும். அப்போ தான் அது குழம்புக்கான கலரே கொடுக்கும். பார்த்துக்கு நாங்கள் போட்டது வீட்டில் இருக்கிற மஞ்சள், வீட்டில் அரைச்ச மஞ்சள் போட்டிருக்கிறோம். அதனால தான் அது கலர் வராது. கடையில் வாங்கி போட்டிங்கன்னா கலர் வரும். ஏன்னா அது கெமிக்கல் கடையில் விற்கிறது. நம்ம வீட்டில் செய்கிறது நேச்சுரல். ஓகே, இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறம் மக்களே நான் என்னென்ன மசால் போடுறேன்னு காட்டுறேன். மக்களே இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மஞ்சள் போட்டோம். மஞ்சள் வந்து அளவு சொல்லலை, மறந்துட்டேன் மக்களே. மஞ்சள் வந்து உங்களுக்கு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கங்க, சும்மா கலருக்காக தான் போட்டு நல்லா வணங்கிருச்சு. வெங்காயம் தக்காளிலாம் பாருங்கள் எவ்வளோ இதாக வணங்கிருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து குழம்பு தூள் வந்து போடுறாங்க. குழம்பு தூள் வந்து குழம்பு தூள் வந்து இருபத்தஞ்சி கிராம் போட்டிருக்குறோம் பாருங்கள். ஆச்சி குழம்பு தூள் தான் போட்டிருக்கோம். அதுதான் எப்பயுமே நாங்கள் போடுவோம். பாருங்கள், போட்டு போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மொ மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கங்க போதும். ரொம்ப போட்டால் காரமாயிரும். அடுத்தது வந்து மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து வீட்டில் அரைச்ச தூள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். ஓகே, ரெண்டு ஸ்பூனுங்கிறது ஒரு ரெண்டரை ஸ்பூன் கூட போடுங்க, தப்பு இல்லை, நல்லாயிருக்கும். ம மல்லி எவ்வளோ வீட்டில் அரைச்சிக்கிறனால நாங்கள் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கிறோம். நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க, ஏன்னா அது கசப்படிக்கும். அதனால தான் பாருங்கள். இது கூட நம்ம இன்னும் குழம்பு மீன் குழம்பு தூள்லாம் போடணும். போடும்போது உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சத்தூள், அப்புறம் சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கணும். தக்காளி கடைசியாக போட்டு நல்லா வணக்கிட்டோம் பாருங்கள் மக்களே. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மீன் குழம்பு மசாலா, ஜேபி மசாலா தான் நாங்கள் போடுறோம். மீன் குழம்பு மசாலா அது நல்லா தான் இருக்கும் அந்த மசாலு, அப்போ அதனால் போடுறோம் பாருங்கள். பார்த்திங்கன்னா நம்ம ஜேபி மசாலா வந்து ஒரு இருபது கிராம் போட்டிருக்கிறோம். இருபது கிராம் போட்டு நல்லா வணக்கிக்கிறோம். அந்த பச்சை வாசமெல்லாம் மசாலா பச்சை வாசமெல்லாம் போகணும்.
மக்களே, நம்ம ஜேபி மசாலா தூள் இருபது கிராம் போட்டிருக்கிறோம். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டிருக்கிறோம். மொத்தமாக போட்டு நல்லா வணக்கிக்கிறோம். அப்போ தான் அந்த பச்சை வாசமெல்லாம் போகும். பாருங்கள், நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வணக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம குழம்பு வந்து பச்சை வாசம் அடிக்காது, நல்லாயிருக்கும். ஓகே, பாருங்கள், தீ சன்னமாக வச்சு வணக்குங்க. நம்ம மீன் மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நம்ம ரெண்டு கிலோ வாங்கினோம். ஒரு கிலோ குழம்புக்கு, ஒரு கிலோ வறுவலுக்குன்னு போடலான்ட்டு இருந்தோம். பாருங்கள், அரை கிலோ போட்டால் கூட போதும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு கிலோ போட்டிங்கன்னா உன்னி குழம்பு அருமையாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து மசாலா போட்டு நல்லா வணங்கிட்டு இருக்குது. இது நல்லா வணங்கிடுச்சுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், மசாலா நல்லா வணங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். ஸ்பேன் காற்றுல ஆற வச்சு அரைக்கலாம். அதனால் கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், புளி வந்து ஒரு ஒன்றரை லெமன் சைஸுக்கு, ஒன்றரை போல் லெமன் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்க தண்ணி ஊற்றி இது நல்லா ஊறட்டும். இப்போ இந்த மசாலா அரைக்கிறக்குள்ளே இந்த மசாலா அரைக்கிறக்குள்ளே புளி ஊறிடும். அப்புறம் புளி கரைச்சி வச்சு ஊற்றிக்கலாம் கடைசியாக. பாருங்கள், இந்த மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ச குழம்பு செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன். மக்களே வாங்க மக்களே, நம்ம மத்தி மீன் செய்யறதுக்காக ஒரு வடை சட்டி வச்சுருக்கிறோம். பெரிய வடை சட்டி ஒன்று வச்சுட்டு அது வந்து காயிட்டோம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே வாங்க, இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நம்ம ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றினா தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா என்றைக்கு என்றைக்குமே குழம்புக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்து ஊற்றினா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் போடணும். என்றைக்குமே கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு இதாக இருந்தாலும் தாளிச்சிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். ஏன்னா வெந்தயம் வந்து எல்லோரும் கொஞ்சம் கால் ஸ்பூன் தான் போடுவாங்க. ஆனால் நான் ஏன் அதிகமாக போட்டிருக்கிறேன்னா, நாங்கள் எப்போயுமே வெந்தயம் அதிகமாக போட்டு தான் சாப்பிடுவோம். வெந்தயம் வந்து குளிர்ச்சி, அதுவும் இல்லாமல் வெந்தயம் வந்து போ உங்களுக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கு நிறையா நல்லது, சாப்பிடும்போது நல்லா ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அதிகமாக போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் போடுங்க, இல்லைன்னா அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா தூக்கி உள்ளே போட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். போட்டு ஒரு நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு அப்புறம் அந்த கரைச்சி வச்சுருந்த புளி இருக்குல்லங்க, அந்த புளியும் எடுத்து ஊற்றி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டணும். பெரட்டு பெரட்டி அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டினிங்கன்னா குழம்பு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் மக்களே. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே புளி குழம்பு மாதிரி இருக்குது, புளி தொக்கு மாதிரி இருக்குதா. இது அப்படியே எடுத்து குழம்பு அப்படியே எடுத்து ஊற்றி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஆனால் நம்ம மீன் குழம்பு செய்யணுமில்ல, அதனால் அப்படி சாப்பிட முடியாது. தனியாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்குங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து தேவையான அளவு போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. ஓகே, கிண்டி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, தண்ணி உங்களுக்கு எந்த அளவோ அந்த அளவு ஊற்றிக்கிங்க. நான் வந்து ஒரே ஒரு சொம்பு ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ ஊற்றிக்கிங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். ஓகே, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி சாப்பிடுவாங்க குழம்பு, சில பேர் கெட்டியாக சாப்பிடுவாங்க. நம்ம வேணுன்னா எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் தேங்காய் பால் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன், தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். எதுக்கு நான் தேங்காய் பாலை ஊற்றுறேன் அப்படின்னா, தேங்காய் பால் ஊற்றும் போது அந்த சக்கை சக்கையாக இருக்கும், தேங்காயெலாம் வராது. உங்களுக்கு அப்படியே குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காய் பால் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வேணால் தேங்காய் பால் ஊற்றிக்கிங்க, இல்லைன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிங்க. ஓகே, எப்படி பண்ணாலும் சரி, பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இப்போ தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் குழம்பு எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தா தெரியும். தேங்காய் பால் ஊற்றுனா குழம்பு நல்லா திக்காக ஆகும் மக்களே. ஓகே, வாங்க இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. இப்போ நம்ம தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம மீன் போடணும். மீன் போடுறதுக்கு முன்னாடி நல்லா கொதிக்கணும் மக்களே. புளி ஊற்றி தேங்காயெலாம் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். எல்லாம் தேங்காவும் புளி ஊற்றி நல்லா கொதிக்கிட்டோம். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம மீன் வச்சுருக்கிறோம், அரை கிலோ மீன் வச்சுருக்கிறோம். அதை போட்டுக்கலாம். எப்படி அது போட்டுக்கலாம், நல்லா கொதி வந்தோடனே போட்டுக்கலாம். ஓகே மக்களே, இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இன்னொன்று மக்களே, புளி வந்து பார்த்திங்கன்னா பழைய புளி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் பழைய புளி வாங்கி போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, குழம்பு கொதிக்கிட்டோம். குழம்பு குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மீனை எடுத்து தூக்கி போட்டுக்கலாம். ஓகே மக்களே. மக்களே இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்க. நல்லா ஒரு சன்னமாக முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சன்னமாக தீயை வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாலா வந்து கொதிக்க விடணும். அப்போ அது பச்சை வாசமாக போகும். அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காய் பால் ஊற்றி, தேங்காய் போடுறவங்க தேங்காய் போட்டுங்க. நாங்கள் தேங்காய் பால் ஊற்றிருக்கிறோம். ஆமாம் மக்களே, சொல்ல மறந்துட்டேன், தேங்காய் பால் போட்டுக்குங்க, ஊற்றிக்குங்க. தேங்காய் தேங்காய் அரைச்சி போட்டுக்குவாங்க. நாங்கள் தேங்காய் பால் மட்டும் ஊற்றிருக்கிறோம். நீங்கள் தேங்காய் பால் வேணுன்னா போட்டு ஊற்றிக்குங்க, இல்லைன்னா அப்படியே தே தேங்காய் வேண்டாதவங்க தேங்காய் போடாமையே குழம்பு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், தீ சன்னமாக வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம். கொதிச்சிருச்சு, பச்சை வாசமாக போயிடுச்சு. இப்போ பாருங்கள், மீனை நம்ம கழுவி வச்ச மீனை தூக்கி போட்டுக்கலாம்.
பாருங்கள் மக்களே, அவ்வளோதான் மக்களே. ஒரு இரநூறுவாவில் இன்றைக்கி செலவு. இரநூறுவானா இரநூறுவா கிடையாது, மீனுக்கு மட்டும் இரநூறு. மற்ற செலவுலாம் சேர்த்துனா ஒரு ஐநூறுரூவா வச்சுக்கங்களேன். இன்றைக்கி ஒரு ஐநூறுரூவாவில் வேலை முடிஞ்சுது. அரிசி எல்லாமே இருக்குல்ல, அரிசி, குழம்பு ஜாமானம், செலவு ஜாமானம் எல்லாமே சேர்த்துனா இன்றைக்கி ஒரு ஐநூறுரூவா செலவோட முடிஞ்சுது. இதே நம்ம கறி எடுத்தோம்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகும். எங்கே போகிறது? கறிக்கு மட்டும் ஆயிரமாக ஆகும். அதுக்கப்புறம் மற்ற செலவுக்கு என்ன பண்ணுறது மக்களே? பாருங்கள், மீனை போட்டுட்டு மீனை வந்து இப்போயே கிளறி விட்டுறணும். வேகறதுக்கு முன்னாடி கிளறி விட்டிங்கன்னா மீன் வந்து பிஞ்சு வராது. அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வந்து கிளறக்கூடாது. முடிஞ்சளவு லைட்டாக குண்டாவை தூக்கி லைட்டாக ஷேக் பண்ணி விட்டு இறக்கிடலாம். ஓகே, லைட் கடைசியில் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போ நான் மீனை போட்டாச்சு, நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம காட்டுறோம் பாருங்க. கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறோம் பாருங்க. இப்போ தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா மீன் தண்ணி எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும், மசாலா தனித்தனியாக பிரிஞ்சிடும். என்றைக்குமே குழம்பு ஒரு குழம்பு செய்கிறீங்கன்னா கறி குழம்பா இருக்கட்டும், எந்த குழம்பா இருக்கட்டும், எதை செஞ்சாலும் தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா உங்களுக்கு குழம்பு கிரேவி மாதிரி வராது, குழம்பு நல்லா திக்காக வராது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தண்ணி தண்ணியாக ஆயிரும், மசாலா தனியாக பிரிஞ்சிரும், மீனெல்லாம் உடஞ்சி சுக்கு நீராக போயிடும். அதனால தான் கறியாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் சுக்கு நீராக ஆயிரும். அதனால் தயவுசெய்து சன்னமாக வச்சு குழம்புலாம் கொதிக்க வைங்க. ஓகே மக்களே, சன்னம்னா மீடியம், தயவுசெய்து மீடியமாக வச்சு குழம்பு கொதிக்க வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, இப்போ கொதிக்கட்டும். சாரி, மீன் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி மீன் குழம்பு தயாராக, மீன் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். மக்களே பாருங்க, ஃபைனலாக நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி. கொதிச்சதுக்கப்புறம் இறக்கியாச்சு. பாருங்க, மத்தி மீன் குழம்பு அருமை, சூப்பர் டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நான் இப்போ சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட சாப்பிட்டு எப்படின்னு சொல்கிறேன். மக்களே வாங்க, நம்ம பாருங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். நம்மளோட வீடியோவில் ஸ்பெஷல் என்னென்னா, எல்லோரும் வீடியோ சமையல் செஞ்சு போட்டு காமிச்சிருவாங்க. வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துட்டிங்கன்னா, சமையல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் சொல்கிறதா நம்ம சேனலில் ஸ்பெஷலு. நம்மளுக்கு நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிடுவேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். அதுதான் நம்மளுடைய கேரக்டர். அதுக்காக தான் நம்ம நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறது. ஏன்னா அவங்க என்றைக்கு சமையல் செய்கிறவங்க அவங்க ச செய்கிற சாப்பிட்டு பார்த்து சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. வாங்க நம்ம சாப்பிட்லாம்.
இது எங்கள் ஒய்ஃபு தான் செஞ்சாங்க. என்னடா குழம்பு இது இப்படி இருக்குது, நல்லாவே இல்லை. மசாலா இல்லை, ஒன்றும் இல்லை. சரியாக மசாலா பிடிக்கல மக்களே, ரொம்ப புளி ஓவர்.
குழம்பு ஊற்றணும்.
மக்களே பாருங்க, சாப்பிட்ருக்கிறேன். நான் உண்மையாக சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு தெரியும். மீன் குழம்பு சுமார் தான் இன்றைக்கி, இவ்வளோதான். ஏன்னா எங்கள் அம்மா செய்யலை, எங்கள் ஒய்ஃப் தான் செஞ்சுருக்கிறாங்க. சுமாராக தான் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, பாதி சாப்பாடு காலி, நம்ப மாட்டீங்க. அருமையாக செஞ்சுருக்கிறாங்க மக்களே, டேஸ்ட்டு அல்டிமேட். எங்கள் அம்மா கூட இந்த மாதிரி செய்யுமான்னு தெரியல மக்களே. அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. உங்களை ஒரு சின்ன ப்ராங்க் மாதிரி பண்ணேன். சூப்பராக பண்ணிக்கிறாங்க மக்களே. மெயினாக அந்த புளி புளி போட்டிருக்கிறது வந்து டேஸ்ட் அருமையாக இருக்குது. அந்த பழைய புளி போட்டிருக்கிறோம், அதனால ரொம்பவும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு நல்லா காரமும் இல்லை, ரொம்ப காரம் இல்லை, ரொம்ப காரம் கம்மியாகவும் இல்லை, நார்மலாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மாதிரி குழம்பு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு என் கமெண்டில் சொல்லுங்கள். அருமை மக்களே, அருமை, சரியான டேஸ்ட், அல்டிமேட். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நானும் சாப்பிட்றேன். மீன் குழம்பு சொல்ல வேணாம், எச்ச ஒரு வாய் சாப்பிட்றேன். பாய் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்
கரண்டி போட்டு குழம்பு
பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிடுங்க.
வீடு மட்டும் அது மொத்தம்.
ஓகே மக்களே, பாய் பாய் பாய்.